இங்கிலாண்டோட ஃபிஃப்த் டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் டெஸ்ட் மேட்ச். ஸோ இதில் வந்து வழக்கம் போல் வந்து இந்தியா வந்து டாஸ் வந்து தோத்துட்டாங்க. இங்கிலாந்து வந்து இந்தியா வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க. இதில் வந்து முக்கியமான சேஞ்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. பு பும்ரா இல்லை, கம்போஜ் இல்லை, ஷர்துல் தாக்கூர் இல்லை, அதுக்கப்புறம் ரிஷப் பந்த் இல்லை. இவங்க நாலு பேருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கருண் நாயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுரேல், அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா, அஷ் அக்ஷாதீப், இவங்க மூணு நாலு பேருமே வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் வந்து ஆட்டத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால் வழக்கம் போல் விக்கெட்டை வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் கேஎல் ராகுலோட விக்கெட் வந்து போல்டாகி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கில்லும் வந்து சாய் சுதர்சன் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்லக்கியாக பார்த்தீங்க அப்படின்னா கில் அவர்கள் வந்து செமையான ஒரு ரன் அவுட்டில் வந்து சிக்கிட்டார். டெஸ்ட் மேட்ச்சில் எப்படி ரன் அவுட் ஆனார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு ரன் அவுட்டு. ஸோ அது வந்து ஆயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாய் சுதர்சன் வந்து நல்லா விளாண்டாரு. ஸோ நிறைய பால்கள் ஃபேஸ் பண்ணார். ஃபேஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு நிலையான ஆட்டத்தை ஆடிட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெஞ்சு இன்டரப்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் கேமை தொடர்ந்தாங்க. சாய் சுதர்சன் விக்கெட்டையும் இழந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கருண் நாயர் அவர்களும் வந்து வாஷிங்டன் சுந்தர் அவர்களும் வந்து நிலையான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்டப் பண்ணாங்க. இதுக்கு நடுவில் ஜுரேலும் ஜடேஜாவும் அவங்களோட விக்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து சூப்பராக இருந்துச்சு. கருண் நாயர் அவர்கள் வந்து ஆஃப் செஞ்சுரி அடித்தார். அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆஃப் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரும் அவங்களும் வந்து நல்ல ஒரு ஸ்கோரை வந்து செட் பண்ணி டே ஒன்று வந்து சூப்பராக முடிச்சாங்க. டூ டூ not ஃபோருக்கு பார் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஸ்கோரை செட் பண்ணி முடிச்சாங்க. ஸோ மழை வந்து நடு நடுவில் இன்டர் பண்ணிட்டு இருந்தனால கம்ப்ளீட்டான ஒரு ப்ளே வந்து விளையாட முடியல. ஸோ ஒரு பேட்ஸ்மேன்ஸ்க்கு வந்து ரொம்ப டஃப்பான டேவாகவும் இந்த டே ஒன்று வந்து அமைஞ்சது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக விளாண்டாங்க. இதில் முக்கியமாக பார்க்கப்பட்டது என்னென்னா ரெண்டு பேருமே, அதாவது சாய் சுதர்சனும் கில்லுமே வந்து பயங்கரமாக ரன் அவுட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. டெஸ்ட் மேட்ச்சில் ஏன் வந்து அந்த மாதிரி ரன்ஸ்கள் வந்து எடுத்தாங்கன்னு தெரில. கருண் நாயர் அவர்களுமே வந்து ஒரு ரன் அவுட் சான்ஸ் இருந்துச்சு, அதையும் வந்து மிஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து கருண் நாயர் வந்து எஸ்கேப் ஆனார். ஸோ டெஸ்ட் மேட்ச்சில் வந்து நிதானமான ஆட்டமும் டிஃபென்ஸ் ஆட்டமும் ஆடினாலே ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்ம கருத்து சொல்லலை, ஆனால் வந்து நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான சடன் சடன் ரன்கள் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஸோ ரெண்டு ரன்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து ரன் அவுட் ஆச்சு அப்படின்னா கில்லு அவர்களோட விக்கெட் வந்து அப்படி தான் இழந்தார். ஸோ இந்தியன் டீம் வந்து அதனால தான் கொஞ்சம் வந்து லூஸ் பண்ணுச்சோ, கில் இருந்து தான் வந்து வேறு லெவலில் இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோண வச்சது. இன்றைக்கி நடந்து முடிஞ்ச டே டூவோட மேட்சை வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.